வணக்கம் friends, welcome back to my channel. நம்ம சேனலில் கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தமான வீடியோ ஷேர் பண்ணிருக்கேன். ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, railway துறையில் வந்து வேலைவாய்ப்பு வந்து அறிவித்திருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லெவல் 1 லெவல் 2ன்னு சொல்லிட்டு ரெண்டு லெவல் சொல்லியிருக்காங்க. ஸோ லெவல் 1க்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 18லேருந்து மேக்ஸிமம் வந்து 33 இயர்ஸ் வந்து you are கேட்டகரிக்கு சொல்லியிருக்காங்க. ஓபிசிக்கு வந்து மேக்ஸிமம் வந்து 36 சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு வந்து மேக்ஸிமம் வந்து 38 இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. லெவல் 2 பொறுத்த வரைக்கும் மினிமம் வந்து நீங்கள் 18 இயர்ஸ்லேருந்து மேக்ஸிமம் வந்து 30 ஃபார் the unreserved category. அதுக்கப்புறம் வந்து 18லேருந்து 33 வரைக்கும் ஓபிசி கேட்டகரி. அதே மாதிரி எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா 18லேருந்து 35 இயர்ஸ்க்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 10th 12th ITI diploma degree படித்தவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதோட லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ தமிழ்நாடு பீப்புள் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். மேல், ஃபீமேல், டிசபிலிட்டி பர்சன், அதுக்கப்புறம் வீடோ யாராக இருந்தாலுமே இந்த இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கு இப்போ சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 17,000லேருந்து 69,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாம் ஃபீஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலுக்கு வந்து பார்த்திங்கன்னா 500 வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃபீமேல், டிரான்ஸ்ஜெண்டர், அதுக்கப்புறம் எஸ்சி எஸ்டி, அப்புறம் இடபிள்யூஎஸ் அந்த மாதிரி பர்சன்ஸ்க்குலாம் வந்து பார்த்திங்கன்னா 250 வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டிங்கன்னா, ஸோ எக்ஸாம் எழுதினவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 250 அப்படியே ரிட்டர்ன் பண்ணிவிடுவாங்க. இதே 500 பே பண்ணவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 400 வந்து ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இதுக்கு ஆஃப்லைனில் தான் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஆன்லைன்லலாம் அப்ளை பண்ண முடியாது. ஸோ எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்க போகுது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அப்ஜெக்டிவ் கொஷின்ஸ் வந்து 40 மார்க்ஸ் இருக்க போகுது. நெக்ஸ்ட் வந்து எஸ்ஏ வந்து பார்த்திங்கன்னா 20 மார்க்ஸ் இருக்க போகுது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி சர்டிஃபிகேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக மார்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே பார்த்துக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் கோட்டா தான். ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸ் தான் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ நார்மல் பீப்புள் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது. ஸோ நீங்கள் உங்களுக்கு அந்த கோட்டா இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதற்கு வந்து அப்ளிகேஷன் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக ஃபில் பண்ணணும். சப்போஸ் உங்கள் ஃபோட்டோகிராஃப்லேயோ இல்லை சைன்லேயோ இல்லைனா வந்து தப்பாக எதனா மிஸ்டேக் ஆயிருந்தால் வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ பார்த்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ வந்து பார்த்திங்கன்னா www.rrcmas.in website வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் வந்து நெக்ஸ்ட் மந்த், அதாவது எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க லெட்டராக சொல்லுவாங்க. அதே மாதிரி அப்ளை பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் வந்து என்றைக்கு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 8 5 PM நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும். ஸோ அதே மாதிரி உங்களோட சிக்னேச்சர், லெஃப்ட் தம்ப் எல்லாமே கரெக்டாக வந்து நீங்கள் ஃபில் பண்ணியிருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் தான் மட்டுமே உங்களோட அப்ளிகேஷன் வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. ஸோ ஒன்ஸ் எக்ஸாம் நீங்கள் வந்து கிளியர் பண்ணிட்டீங்கன்னா, ரிட்டன் எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் எக்ஸாம், அதாவது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு அப்புறம் மெடிக்கல் எக்ஸாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து இப்போ செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து இருக்க போகிறது.
ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக இதுக்கு எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஃபார் லெவல் 1க்கு வந்து நீங்கள் 10th படிச்சிருக்கணும், அப்படி இல்லைனா ஐடிஐ படிச்சிருக்கணும், அப்படி இல்லைனா அப்ரெண்டிஸ்ஷிப் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா லெவல் 2 போஸ்ட்டுக்கு வந்து டெக்னிக்கல் போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஐடிஐ படிச்சிருக்கணும், அதுக்கு இல்லைனா அதுக்கு ஈக்குவலண்ட்டாக படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அங்கீகரித்த சர்டிஃபிகேட்டாக கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது என்சிவிடி அப்படின்னா எஸ்சிவிடி அப்ரூவ் பண்ணதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி லெவல் 2க்கு வந்து பார்த்திங்கன்னா நான் டெக்னிக்கல் கேட்டகரிக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து 12th படிச்சிருக்கணும், அதுக்கு அப்படி இல்லைனா அதுக்கு ஈக்குவலண்ட்டாக படிச்சிருக்கணும், வித் 50% மார்க் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு மேற்பட்ட மார்க் 50% மேலே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுதாங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.